இப்போ ரீசெண்டாக சீனாவில் HMPV என்கிற மனித மெட்டோநியூமோ வைரஸ் தாக்கப்பட்டு அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே வந்து மருத்துவமனையில் கூட்டம் கூட்டமாக சேர ஆரம்பிச்சிட்டாங்க. கட்டுக்கடங்காத கூட்டம் மருத்துவமனையில் ஒவ்வொரு நாளைக்கும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. சீன நாட்டு கவர்மெண்ட்டு இந்த வைரஸ்னால திக்கி திணறி போயிருக்காங்க. திரும்பவும் கொரோனா வைரஸ் மாதிரி சீன நாட்டு மக்களையும் சீன கவர்மெண்ட்டையும் இப்போ மனித மெட்டா நியூமோ வைரஸ் ஆட்டி படைக்குது. அதே சமயம் இந்த வைரஸை குணப்படுத்த மருந்துகள் எதுவுமே இப்போ இல்லவே இல்லை. சீனாவில் மட்டும் கிடையாது, உலகத்தில் எந்த நாட்டிலையுமே இந்த வைரஸை குணப்படுத்த மருந்து கிடையவே கிடையாது. ஆனால் இந்த வைரஸ் பாதிக்கப்பட்ட மனிதனோட உடல்நிலையை தேத்துறதுக்கு மருந்துகள் கொடுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் சீன நாட்டு கவர்மெண்ட்டும் அந்த நாட்டு மருத்துவர்களும் இப்போ தெரியப்படுத்தியிருக்காங்க. அதே சமயம் கொரோனா வைரஸ் பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு எப்படி இருமல், காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, ஜுரம், சளி இதெல்லாம் வருமோ அது எல்லாமே இந்த மனித மெட்டா நியூமோ வைரஸ் பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு கண்டிப்பாக வருதுன்னு அந்த நாட்டு மருத்துவர்கள் தெரியப்படுத்தியிருக்காங்க. அதே சமயம் இப்போ சீன நாட்டில் இப்படியாப்பட்ட ஒரு வைரஸ் உருவாகிருக்கிறதுனால, காட்டுத்தீ போல் பரவ ஆரம்பிச்சிருக்கிறதுனால உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்குறாங்க. என்ன கேள்வி தெரியுமா? எப்போ திரும்பவும் லாக்டவுன் வரப்போதா? ஸோ இந்த கேள்விக்கான பதில் வந்து WHO என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வைரஸ் பாதிக்கப்பட்டு இப்போ சீன நாட்டு மக்கள் ரொம்பவே கவலை அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எந்த ஒரு உயிர் சேதமும் இப்போ ஏற்படலை. அதே சமயம் மக்களோட உடல்நிலை ரொம்ப மோசம் அடைஞ்சிருக்கு, ரொம்ப ரொம்ப மோசம் அடைஞ்சிருக்கு. அதே சமயம் இந்த வைரஸ் வந்து குழந்தைகளை அதிகமாக பாதிக்கும், பெரியவங்களை அதிகமாக பாதிக்கும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திட்டு, ஸோ இந்த வைரஸ் சீனாவில் இப்போ காட்டுத்தீ போல் பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் சீன நாட்டில் மட்டும்தான் இந்த வைரஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கு, மற்ற நாட்டில் இந்த வைரஸ் பரவ ஆரம்பிக்கலை. நாங்கள் சீனாவை ரொம்ப கவனமாக கண்காணிச்சுட்டு இருக்கோம். ஸோ எந்த நாட்டிலையுமே இந்த வைரஸ் பரவாத அளவுக்கு நாங்கள் கண்காணிச்சுட்ருக்கோம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வைரஸ் கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ கொரோனா வைரஸ் மாதிரி உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த நாட்டுக்கும் பரவாத அளவுக்கு எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை WHO தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் சீன கவர்மெண்ட்டும் லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நாங்கள் இப்போ யோசிக்கவே இல்லை. ஏன்னா சீனாவில் வடக்கு பகுதியில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வைரஸ் பிரச்சனை இருக்குது. ஸோ சீன நாட்டு முழுவதும் இந்த வைரஸ் பிரச்சனை இல்லை. அதனால் லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் இப்போ யோசிக்கவே இல்லை. அதே சமயம் சீன நாட்டில் இப்போ இந்த வைரஸ் பாதிக்கப்பட்டு வடக்கு பகுதி மக்களுக்கு உடல் ரீதியான மோசம் ஏற்பட்டிருக்குது என்னமோ உண்மைதான். ஆனால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படலை. அதனால் லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் இப்போ அமுல்படுத்த மாட்டோம். அதுக்கான தேவை இப்போ வரலை. ஸோ மக்களோட உடல்நிலை கருதி சீன நாட்டு மக்கள் எல்லாருமே முகக்கவசம் அணியணும். ஸோ உடம்பு ஃபுல்லாக அடிக்கடி தொடுற இடத்த சோப்பு போட்டு கழுவிக்கணும். ஸோ இருமல், சளி, உடம்பு வலி, ஜுரம், தலைவலி இந்த அறிகுறி இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கட் அண்ட் ரைட்டாக சீன நாட்டு கவர்மெண்ட்டு வலியுறுத்திட்டே வந்துட்டுருக்காங்க. சீன நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மருத்துவர்களும் தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி ஒரு அறிவுரையை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ சீன நாட்டு மக்களும் டாக்டர்கள் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ண இப்போ முன் வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே முகக்கவசம் அணிஞ்சு தான் வீட்டை விட்டு வெளியில் வராங்க. ஸோ கையில் சோப்பு போட்டு இப்போ கழுவ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இருமல் இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மெடிசனை எடுத்துக்கிறாங்க. சளி இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மெடிசனை எடுத்துக்கிறாங்க. ஸோ அடிக்கடி ஜுரம் இருக்கிறவங்க அதுக்கு தகுந்த மெடிசனை எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்படி இந்த வைரஸ் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் சீன நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் போய் மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட சீன நாட்டை பொறுத்த வரைக்கும் லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இப்போ தேவை ஏற்படவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் சீன நாட்டு கவர்மெண்ட்டும் சீன நாட்டில் இருக்கிற மருத்துவர்களும் தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதனால தான் WHO இப்போ உலக நாட்டு மக்களுக்கு லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ தேவைப்படாது. ஸோ சீன நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வைரஸ் கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவே செம ஹாப்பியான ஒரு நியூஸாக தான் இருந்தாலும் ஆனால் வந்து ஒரு விதமான அச்சம் ஏற்படுதுங்க. அதுக்கு காரணம் சீன நாட்டிலேருந்து வர ஒவ்வொரு வைரஸ் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் சம்பந்தமான வீடியோ ஃபோட்டோக்கள்லாம் பார்க்குறப்ப நமக்கு ஒரு விதமான பீதி ஏற்படதாங்க செய்யுது. இந்த வைரஸ் வந்து இந்தியாவுக்குள்ளே வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே இருக்குது. இந்த கேள்விக்கான பதில் வந்து கண்டிப்பாக வந்து இந்திய சுகாதார அமைப்பு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது நாம் எதிர்பார்க்குற ஒரு விஷயம். ஆனால் நாம் எதிர்பார்க்குறதுக்கு முன்னாடியே 2 நாளைக்கு முன்னாடி இந்திய சுகாதார அமைப்பு, அதாவது கிட்டத்தட்ட இந்திய கவர்மெண்ட்டோட சேர்ந்து இந்த வைரஸ் வந்து இந்தியாவில் வராத அளவுக்கு நாங்கள் கண்காணிச்சுட்டு இருக்கோம், பாதுகாப்பில் ஈடுபட்டுருக்கோம். ஸோ இந்திய நாட்டு மக்கள் இந்த வைரஸை நினச்சி பீதி அடைய வேணாம். ஸோ இந்தியாவில் திரும்பவும் லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரத்துக்கான வாய்ப்புகள் இப்போ இல்லவே இல்லை, எப்போதும் இல்லவே இல்லை அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்காங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, கொரோனா வைரஸ் சீனாவில் வந்து போனதுக்கு பிறகு ஏகப்பட்ட வைரஸ் சீனாவை வந்து தாக்கியிருக்கு. ஸோ அப்போல்லாம் வந்து சீனா கவர்மெண்ட் வந்து சலிச்சிக்கவே இல்லை, அசரவே இல்லை. கிட்டத்தட்ட ரொம்ப கடுமையான மெடிக்கல் ரீதியான கட்டுப்பாடுகள்லாம் விதித்து அங்கே உள்ள மக்களோட உயிரை வந்து பாதுகாத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த வைரஸ் பாதிக்கப்பட்ட மக்களையும் கண்டிப்பாக வந்து சீன நாட்டு கவர்மெண்ட்டும் சீன நாட்டு மருத்துவர்களும் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எனக்குள்ளே இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கையும் எனக்குள்ளே இருக்குங்க. ஸோ அந்த நம்பிக்கைப்படி, அந்த எதிர்பார்ப்புப்படி சீன நாட்டு கவர்மெண்ட்டு லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமுல்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிறது என்னோட யூகமாக இருக்குது. இப்போ சீன நாட்டில் இப்படியாப்பட்ட ஒரு வைரஸ் பரவிட்டுருக்கு. இந்த வைரஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு கண்டனோட வந்து சந்திக்கிறேன். Thank you.